ஒரு ரியாலிட்டி ஷோக்கு வந்திருக்கீங்க, எப்படி பேசணும்னு கூடயா தெரியாது அப்படின்னு டிடிஎஃப் வாசனோட காதலிய இன்னைக்கு ரசிகர்களும் சரி நிறைய பேர் கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு செய்தியை பத்தி தான் இப்ப நம்ம முழுமையா பார்க்க போறோம். விஜய் டிவில கடந்த 2019ஆம் ஆண்டுல இருந்தே நல்ல முறையா ஒளிபரப்பாயிட்டு வர ஒரு ரியாலிட்டி ஷோனா குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி தான். கிட்டத்தட்ட 4 சீசனும் பக்காவா முடிஞ்சிச்சு. இப்போ 5வது சீசன்ல களமிறங்கியாச்சு. 2 வாரங்களா ஆயிடுச்சு இது ஆரம்பிச்சு. இந்த முறையில நடுவர் செஃப் தாமுவோட சேர்ந்து பல பிரபலங்கள் வீட்டுல விசேஷங்கள்ல எல்லாருமே மெய் சிலுக்கிற வகையில சமையல் விருந்து கொடுக்கிற நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான் 2வது ஜட்ஜா இருந்துட்டு இருக்காரு. அதே போல இந்த முறை வந்து ரக்ஷனோட சேர்ந்து கடந்த 4th சீசன்ல வந்து கோமாளியா கலக்கிட்டு இருந்த நம்ம மணிமேகலை ஆங்கரும் ஆயிட்டாங்க. முக்கியமா சொல்லணும்னா போட்டியாளர்கள் ஸ்ரீகாந்த் தேவா, அக்ஷய் கமல், வசந்த், பிரியங்கா, ஷாலினி ஜோயா, சூப்பர் சிங்கர் பூஜா, சுஜிதா இந்த மாதிரி 10 போட்டியாளர்கள் களமிறங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க எல்லாருமே பரிச்சயமான முகம் தான். கடந்த 4 சீசனை ஒப்பிட்டா இந்த சீசன் கொஞ்சம் மோசமா தான் போயிட்டு இருக்கு. கோமாளிகள்லாம் பயங்கரமா சொதப்பிட்டு இருக்காங்க. ஃபன் இருக்கான்னு கேட்டா அந்த இடத்துல கேள்விக்குறிதான். அதே போல குக்கு வித் கோமாளி மக்களை சிரிக்க வைக்க வேணும் அப்படிங்கிறது இல்லாம அதுக்கு மேல கோமாளிகளும் போட்டியாளர்களும் எப்படி இருக்காங்கிறத தான் மெயினா பாப்பாங்க. இதுல கோமாளிகள் போட்டியாளர்களை தொட்டு பேசுறத பத்தி சமீபத்துல வந்து பொங்கி எழுந்திருந்தாரு நம்ம டிடிஎஃப் வாசன். இது மெயினா யார பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறாருன்னா அவர் காதலியான ஷாலினி ஜோயாவை தான் குறிப்பிட்டு அந்த வீடியோல குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியோட அனுபவங்களை ஷாலினியும் பகிர்ந்திருந்தாங்க. அதன்படி தனக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா, டிடிஎஃப் தான் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம குக்கு வித் கோமாளி போனதுமே அந்த நிகழ்ச்சியை நீ பார்க்காதன்னு சொல்லிட்டு டிடிஎஃப் வாசனிடம் இவங்க சொல்லியிருந்தாங்களாம். ஏன்னா அந்த ஷோல குரேஷியா இருக்கட்டும் புகழா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே வந்து ஷாலினியோட கண்ணத்தை கிள்ளி கிள்ளி பேசுறதுனால டிடிஎஃப் வாசன் பயங்கர கோபமாகிருக்காரு. அதனால அவர்கிட்ட இந்த நிகழ்ச்சியை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த சர்ச்சையெல்லாம் ஒரு பக்கம் ஓடி அடங்குறதுக்குள்ள இன்னொரு விஷயத்த ஷாலினி கிளப்பிட்டாங்க. அது பயங்கர சர்ச்சைக்குள்ளதான் மாறிடுச்சு. கடந்த வார நிகழ்ச்சியில ஷாலினி ஜோயாவுக்கு கோமாளி தங்கதுரை தான் வந்திருந்தாரு. அப்போ அவரை வேலை வாங்குறதுக்காக கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்காம மலையாளத்துல பிச்சைக்கார நாயே, இங்க வாடா, முட்டாள் நாயே, பொறுக்கி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பயங்கரமா திட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து டிடிஎஃப் வாசனோட காதலி சமூக வலைத்தளங்கள்ல வச்சு இப்போ நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். Because ஒரு ரியாலிட்டி ஷோக்கு வந்திருக்காங்க, எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு கூடயா தெரியாது, அப்படி மெச்சூர் இல்லாத கையா இவங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இப்படி வயது வித்தியாசம் இல்லாம இப்படி மரியாதைக்குறையா பேசுறாங்களே இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நிறைய பேரு இவங்கள தாறுமாறா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த செய்தியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.